இயேசு கிறிஸ்துவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலே திரு அவை நமக்கு கொடுத்திருக்கிற நற்செய்தி மார்க்கு நற்செய்தி 6ஆம் அதிகாரம் இறை வார்த்தை 14 முதல் 29 முடிய. இந்த பகுதியிலே நாம் என்ன பார்க்க இருக்கின்றோம்? திருமுழுக்கு யோவான், ஏரோது, ஏரோதியா இந்த மூவருக்கிடையில் நடக்கின்ற ஒரு நிகழ்வு. ஏரோதியா ஒரு தவறு செய்கின்றாள், ஏரோதும் தவறு செய்கின்றான். ஏரோது தன்னுடைய சகோதரனுடைய மனைவியோடு தொடர்பில் இருக்கின்றான். இதை கண்டிக்கக்கூடியவராக திருமுழுக்கு யோவான் வருகிறார். ஒரு தவறை சுட்டி காட்டுகின்ற உண்மையான நேர்மை உள்ள மனிதராக அவர்கள் அரச பதவியை வகித்திருந்தாலும் அதை கண்டு அஞ்சாமல் தன்னுடைய உயிருக்கு எது நிகழ்ந்தாலும் பரவாயில்லை, தவறை தவறு என்று சுட்டிக்காட்ட வேண்டும் என்ற எண்ணத்திலே ஏரோதும் ஏரோதியாவும் செய்த அந்த தவறை சுட்டி காட்டுகின்றார். ஆனால் இதை ஏரோதியாவால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. நான் இந்த வாழ்க்கையை தேர்ந்தெடுத்திருக்கிறேன், அதாவது ஏரோதோடு வாழக்கூடிய வாழ்வை தேர்ந்தெடுத்திருக்கிறேன், இதுதான் எனக்கு பிடித்திருக்கிறது, ஆகவே இதற்கு எதிராக யார் பேசினாலும் அவர்களை அழித்து விட வேண்டும் என்ற ஒரு எண்ணம் அவளுக்குள் உதிக்கிறது. ஆக திருமுழுக்கு யோவானை எப்படியாவது தீர்த்து விட வேண்டும் என்ற முனைப்போடு இருக்கின்றாள். ஆனால் அதற்கான வாய்ப்பு கிடைக்கவில்லை. அதற்குரிய ஒரு சூழல் உருவாகிறது. அதாவது ஏரோது மற்ற பெரும் தலைவர்களை எல்லாம் அழைத்து அவர்களுக்கு விருந்து கொடுக்கின்றான். அப்பொழுது ஏரோதியாவின் மகள் வந்து அந்த சிறுமி நடனமாடுகிறாள். நடனமாடிக்கொண்டு முடிந்த பிறகு அவளிடம் கேட்கின்றான், உனக்கு நான் என்ன கேட்டாலும் கொடுக்கிறேன், ஏன் என் அரசில் பாதியை கேட்டாலும் கொடுக்கிறேன், உனக்கு என்ன வேண்டும் என்று ஆணையிட்டு கூறிவிட்டு கேட்கின்றான். இங்கே அவள் தன் தாயை அணுகி கேட்கின்றாள், நான் என்ன கேட்பது என்று. ஆக பழிவாங்கக்கூடிய அந்த எண்ணத்தை ஏரோதியா இங்கே நிறைவேற்றுவதை பார்க்கின்றோம். நல்லதை அந்த குழந்தைக்கு நல்லதை கற்றுக் கொடுத்தாளா? இல்லை. தன்னுடைய சுயநலத்திற்காக அந்த குழந்தைக்கு தவறான ஒன்றை சொல்லிக் கொடுத்து திருமுழுக்கு யோவான் தலையை கேள் என்று சொல்லிக் அனுப்புகின்றாள். அன்புக்குரியவர்களே, இங்கே ஏரோதியா மனைவி என்ற அந்த ஸ்தானத்தை தவறாக பயன்படுத்துகின்றாள். இரண்டாவது, தன்னுடைய தாய் என்ற அந்த ஸ்தானத்தையும் தவறாக பயன்படுத்துவதை நாம் பார்க்கின்றோம். ஆக இத்தகைய நிலை பல நேரங்களிலே நம்முடைய குடும்பங்களிலும் இருப்பது இயல்பு. ஆக அதை நாம் களைய வேண்டும் என்பதுதான் திருமுழுக்கு யோவான் வழியாக கடவுள் நமக்கு கொடுக்கின்ற செய்தியாக இருக்கிறது.
ஏனென்றால் பல நேரங்களிலே இந்த துரோகம் என்ற சொல் நம்முடைய வாழ்விலே இருக்கிறது. அது துரோகம் என்று சொல்லுகின்ற பொழுது கணவன் மனைவியிடையாக இருக்கலாம், அல்லது நண்பர்கள் மத்தியில் இருக்கலாம், அல்லது தொழில் செய்கின்றவர்கள் இணைந்து ஒரு தொழிலை தொடங்கி இருப்பார்கள், அதன் பிறகு அது செல்லாமல் இருக்கலாம், அல்லது அரசியல் நிலைப்பாட்டில் கொள்கை கோட்பாட்டில் ஒன்றாக சேர்ந்து பயணிக்க ஆரம்பித்திருப்பார்கள். ஒரு கட்டத்திலே ஒருவர் மற்றவருக்கு துரோகம் இழைக்கக்கூடிய ஒரு சூழல் உருவாகிறது. காரணம் என்னவென்றால் அவர்களுடைய சுயநலமாக இருக்கிறது. ஆக இப்படிப்பட்ட சூழ்நிலைகளை நாம் உருவாக்கக்கூடாது. அவற்றிலும் நாம் வெளிவரக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். உண்மையும் நேர்மையும் நம்முடைய வாழ்வில் இருக்க வேண்டும். அதற்கு சான்று பகரக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்பதுதான் இன்றைய நற்செய்தி நமக்கு கொடுக்கின்ற செய்தியாக இருக்கிறது. அதை போன்று ஏரோதை பார்க்கின்றோம். ஏரோது அந்த மக்கள் முன்பு, அதாவது பெரும் தலைவர்கள் முன்பு ஆணையிட்டு நான் கூறிவிட்டேன், ஆகவே அதை நான் நிறைவேற்றினால் மட்டும்தான் என்னுடைய அந்த பெருமை நிலைத்து நிற்கும் என்று ஒரு இறைவாக்கினரை அந்த நேரத்திலே கொலை செய்வதற்கு ஆணையிடுகின்றான். இங்கே அவன் ஒரு சுயநலவாதியாக இருக்கிறானா அல்லது பொதுநலவாதியாக இருக்கிறானா என்று பார்க்கின்ற பொழுது அவனும் சுயநலவாதியாக தான் இருக்கிறான். ஏனென்றால் எனக்கு பேரும் புகழும் தான் முக்கியமே ஒழிய இன்னொருவருடைய உயிர் அதைவிட முக்கியம் அல்ல என்ற ஒரு சொல் அல்லது என்ற ஒரு எண்ணம் தவறானதாக இருக்கிறது. இன்று பல நேரங்களிலே நாம் வாழுகின்ற அந்த சமூகத்தில் கூட இது போன்ற நிலைகளை பார்க்க முடிகிறது. தன்னுடைய பேரும் புகழும் நிலைத்து நிற்க வேண்டும் என்பதற்காக பிறருடைய வாழ்வை அழிக்கக்கூடிய சூழல் எத்தனையோ கொலைகள் நிகழ்ந்திருக்கிறது. ஏன் இப்பொழுது கூட பல சிறைச்சாலைகளில் பல கொலைகள் நிகழ்கிறது. ஏன் சிறைச்சாலையில் இருக்கின்ற எல்லா மனிதர்களும் கெட்டவர்கள் என்று எண்ணுகிறீர்களா? நிச்சயமாக இல்லை. யாரோ ஒருவர் செய்த தவறுக்கு அங்கே அவர் ஒருவர் தண்டனை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார். தவறு செய்தவர்கள் வெளியே சுதந்திரமாக உலாவிக் கொண்டிருப்பார்கள். ஆனால் அந்த தவறை தான் தான் செய்தேன் என்று ஏற்றுக்கொண்டவர்கள் சிறைச்சாலைக்குள் இருப்பார்கள். ஆக இப்படிப்பட்ட சூழல் அன்றாடம் நிகழ்ந்து கொண்டிருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. ஆகவே அன்புக்குரியவர்களே, நம்முடைய வாழ்வை சற்று அலசி பார்ப்போம். திருமுழுக்கு யோவானை போன்று உண்மை, நேர்மை இவற்றை வாழ்வில் கடைபிடிக்கக்கூடியவர்களாக இருக்கின்றோமா? அல்லது ஏரோதை போன்று மக்களை ஏமாற்றுகின்ற ஒரு நிலை, இன்னும் தன்னுடைய சுயநல போக்கை கடைபிடித்து ஒரு உயிரை கொலை செய்கின்ற ஒரு சூழல், இது போன்ற நிலையில் பிறருடைய இதயங்களை காயப்படுத்துகின்றவர்களாக இருக்கின்றோமா? அல்லது ஏரோதியாவை போன்று எப்படியாவது நான் நினைத்ததை சாதித்து விட வேண்டும் என்று பழிவாங்கக்கூடிய மனநிலை கொண்டவர்களாக இருக்கின்றோமா?
எண்ணி பார்ப்போம், நம்முடைய வாழ்வு எப்படி இருக்கிறது. என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, இதோ இந்த நாளிலே இந்த இறைவார்த்தையை சிந்திக்க கொடுத்து நாங்கள் நிறைவுள்ளவர்களாக வாழ்வதற்கு எங்களுக்கு வழிவகை செய்திருக்கிறீர்கள். அவற்றை நாங்கள் உள்வாங்கியவர்களாக எங்களுடைய வாழ்வில் மாற்றத்தை கொணர்ந்து வாழ அருள் புரிய எங்கள் ஆண்டவராய கிறிஸ்து வழியாக மன்றாடுகின்றோம். ஆமேன்.